மலேசியா கோலாலம்பூரை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த பூரணஜோதி செல்லையா அவர்கள் 1/6/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான கணபதி பிள்ளை கந்தையா பாக்கியம் நல்லதம்பி தம்பதிகளது அன்பு மகளும், காலம் சென்ற கதிர்காம வடிவேல் செல்லையா அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்றவர்களான குலரத்னம் ஜெயசோதி கணபதி பிள்ளை அழகரத்னம் மற்றும் ரத்னசோதி, காலம் சென்ற மெய்ஞான ரத்னம் ஆகியோரது அன்பு சகோதரியும், Eeswari சபாநாதன், சாந்தி செல்லையா, யோகேஷ் செல்லையா, தியாகேஷ் செல்லையா, குமார் செல்லையா ஆகியோரின் அன்பு தாயாரும், வைரமுத்து சபாநாதன், தேவி செல்லையா, சுஜா செல்லையா, நளினி செல்லையா ஆகியோரின் அன்பு மாமனாரும், சரஸ்வதி சரஸ் சபாநாதன், தனலட்சுமி சபாநாதன், லவினியா செல்லையா, சுகனியா செல்லையா, தேவன் செல்லையா, லவன் செல்லையா, சிவானியா செல்லையா, வெனஸ்கா செல்லையா, டேஷன் செல்லையா, ஜேம்ஸ் ஒயிட் ஹேரன், பிரதீப் வேலாயுதன் ஆகியோரின் அன்பு பாட்டியும், Teresa White Harrison, Sophie White Harrison, Emily White Harrison, Rohan Velayudhan, Danan Velayudhan ஆகியோரது கொள்ளுப்பாட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.